Hi friends.
Hi friends.
இப்போ வந்து நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, நோம்பு திறக்கிறதுக்கு வந்து மஸ்ஜிதுக்கு போகிறோம். ஃப்ரெண்டு வர சொல்லிக்கிறான். சரி, அதனால தான் நானும் அண்ணனும் கிளம்பி போகிறோம். அங்கே போய் இஃப்தாரை வந்து எப்படி ஓப்பன் பண்ணுறாங்க, அங்கே வந்து எப்படி இருக்கும், எல்லாரும் வந்து எப்படி நோம்பு திறக்கிறாங்க, பின்னாடிலாம் பார்த்தா தெரியுமா, எல்லாம் அங்கே தான் வராங்களே நோம்பு திறக்கிறதுக்கு. இப்போ வந்து மஸ்ஜித் வந்து அது தெரியுதா, அங்கே தான் போகிறோமா இப்போ நோம்பு திறக்கிறதுக்கு. நம்ம அங்கே போயிட்டு பார்ப்போம். ஆனால் உங்களுக்கு எப்படின்னா இருக்கும் அங்கே போகிறதுக்கு?
எங்களுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. போய் பிரியாணி திங்கணும் போய்.
ஆ வாங்க, ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம், எப்படின்னு போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். வாங்க, உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன் அங்கே எப்படி இருக்குன்ட்டு. வந்து நம்ம மஸ்ஜிதுக்கு வந்துட்டாச்சுப்பா. இங்கே தான், இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்ட்டு. இப்போ இந்த இடத்துல தான் இப்போ வந்து இந்த மஸ்ஜிதுக்கு தான் வந்துக்கிறோமே. எவ்வளோ பேர் இருக்கிறாங்க பார்த்தீங்களா? பேரிச்சம்பழம் மாதிரிலாம் இருக்குது இங்கே. இதான் மஸ்ஜிது. இப்போ வந்து எல்லாம் வந்து லைனில் உட்காரத்துக்கோசம் ரெடி பண்ணிருக்கிறாங்க. அப்புறம் கீழே வந்து மேட்டெல்லாம் போட்டு அப்புறம் எல்லாரையும் உட்கார விடுவாங்க. உட்காந்ததுக்கப்புறம் ஃபுட்டு கொடுப்பாங்க. பேரிச்சம்பழம், அப்புறம் ஆரஞ்சு, சாத்துக்குடி இதெல்லாம் கொடுப்பாங்க. எல்லாமே கொடுப்பாங்க. வாங்க, என்னென்ன கொடுக்குறாங்கன்னு உங்களுக்கு எல்லாத்தையும் நான் காட்டுறேன். எவ்வளோ இப்போ வந்து இங்கே இஃப்தார் ஓப்பன் பண்ணுறதுக்கோசம் வந்து எல்லோரும் இப்போ வந்து ரெடியாக இருக்கிறாங்க. இப்போ வந்து இந்த மாதிரி தான் இருக்குமே இங்கே மஸ்ஜிதில் வந்து. எவ்வளோ பேர் இருக்கிறாங்க பார்த்தீங்களா? மொத்தம் எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் பேர்கிட்ட இருப்பாங்க இந்த மஸ்ஜிதில். மஸ்ஜிதும் கொஞ்சம் பெரிய மஸ்ஜித் தான் இது. அதனால் எல்லாம் லைனாக உட்காந்து இருக்கிறாங்க. இப்போ ஃபுட்டுலாம் வந்து கொடுத்துட்டாங்க. பேப்பர்லாம் போட்டு கீழே எல்லாம் ரெடியாக இருக்கிறாங்கப்பா. நம்ம வந்து இங்கே தான் உட்காந்துக்கிறோம். இப்போ என்னென்ன ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரியாணி, ரெண்டு பேரிச்சம்பழம், ஒரு லெமன், அப்புறம் ஒரு சாத்துக்குடி, ஒரு வாட்டர் பாட்டிலு இதான் கொடுப்பாங்க. இங்கே வந்து இது எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மஸ்ஜித் வந்து துபாயில் வந்து ஜபல் அலி டிஏபி டூவில் இருக்குது. இங்கே தான் வந்து நம்ம வந்து இஃப்தார் வந்து ஓப்பன் பண்ணுவோம். நானும் என் ஃப்ரெண்டு இன்னொருத்தவங்க மூணு பேரும் போவோம். போயிட்டு அங்கே போயிட்டு செமையாக இருக்கும் பார்க்கறதுக்கு. நிறையா பேர் வருவாங்க. ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறையா பேர் மீட் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருக்கும். நீங்களும் யாருன்னா இஃப்தார் இந்த மாதிரி போயிட்டு வெளில வந்து ஓப்பன் பண்ணிக்கிறீங்க, இல்லை ரூமில் ஓப்பன் பண்ணிக்கிறீங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் மஸ்ஜிதுலலாம், உங்களெலாம் பிடிச்சிருந்துன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி எங்கெங்கே இஃப்தார் வந்து ஃபுட்டெலாம் கொடுக்குறாங்கன்னு அதையும் கமெண்ட் பாக்ஸில் டேக் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். டாடா, பாய்.